சரியான வெயில்றாப்பா. பெரிக்கா, இல்லை பெரிக்கா, டைம் ஆயிடுச்சு எனக்கு வேறு ஆஃபீஸ்க்கு. இந்தா போதுமா?
கீழே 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 கீழே.
போதுமா?
டேய், பத்தாது போதாடா. உங்க தங்கச்சி பசங்க வருவாங்க, எங்க வீட்டு பசங்க வராங்க, உங்க வீட்டு பசங்க வராங்க.
சரி, இப்போதைக்கு தரீங்க, நான் நாளைக்கு வந்து வாங்கின்னு வரேன்.
நாளைக்கு வாங்கினாரியா?
ஆ சரி, நாளைக்கு வாங்கினு வரேன் ஆட்டோ.
நீ ரெண்டெல்லாம் வாங்கிட்டு வரதானடா.
சரி, நான் கிளம்பட்டா?
சரி கிளம்பு.
ஆ.
காலேஜுக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா?
ஆமா இல்ல சொல்லியிருந்தல்ல, ட்ரெஸ்ஸு வேற எல்லாம்.
ஸ்டைலாக எடுக்கணுமா? அதுவும் பெரிய காலேஜ்மா அது.
சரி, இனி யாரும் பெரிய காலேஜ்ல எல்லாரும் பெருமத்தி பேசிங்க இருக்காது உங்க மாமி எதிரில், புரியுதா? பாரு, 1.5 லட்ச ரூபா வச்சுக்கிறானா, 2 லட்ச ரூபா லோன் எடுத்தான். எப்படியோ ஒரு 50,000 இருக்கும்.
சரி, எப்போ கூட்டின்னு போகிற?
இர்ரி இன்னும் பாரு, 50,000 இன்னும்.
ம்
அவன் மாமிக்கு தெரியாது, நீ எதுவும் கேட்டுக்காத.
ம்.
தம்பி வேலைக்கு போயிருக்கான், வரட்டும். நான் உனக்கு வந்து அதுலேருந்து காசு வாங்கி தரேன். நீ பிடிச்ச சுடிதாரு என்னென்ன ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துக்கோ.
நல்ல கடையாக கூட்டின்னு போ.
நான் கூட்டிகிட்டு போனேன்ல, நல்ல ட்ரெஸ்ஸை போய் நீ எடுத்துக்கோ. புரியுது புரியுதா?
அக்கா பலாப்பழம் ஐ வாங்கிட்டாரா?
ஆ ஆ வாங்கிட்டு.
அதான் அரிலாம்.